வணக்கம். மெட்ராஸ் உயர்நீதிமன்றத்தில் டிரைவருக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து கடந்த ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ இதுக்கு அப்ளை பண்ணதுக்கான கடைசி தேதி, ஆன்லைன் மோடில் அப்ளை பண்ணதுக்கான கடைசி தேதி பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. கட்டணம் செலுத்துறதுக்கான கடைசி தேதி பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ கட்டணம் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா செலுத்தி அதனுடைய அப்ளிகேஷனை வந்து பார்த்தீங்கன்னா அதோட ரெசிப்டை வந்து அப்லோட் பண்ணாமல் கூட வந்திருப்பாங்க. சில பேர் அமௌண்ட் பே பண்ண அவங்களுடைய ரிஜெக்ட் லிஸ்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ டிரைவர் போஸ்டிங் யாராவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எம்ஹெச்சிசியில் அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஸோ மறக்காமல் அந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ரிஜெக்ட் லிஸ்ட்டில் உங்கள் நேம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எப்படி செக் பண்ணலாம் அப்படின்ற வீ பற்றி தான் அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எப்படி செக் பண்ண போகிறோம் இப்போ செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுடைய இமெயில் ஐடிக்கு எஸ்எம்எஸ் வந்து நார்மலாக கூட உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் போடும்போதே உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பர் வந்து வந்திருக்கும், ஓகேங்களா? ஸோ அதோட அப்ளிகேஷன் நம்பரில் கா last four D digit plus உங்களுடைய இனிஷியல் வித் நேம் வந்து இருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்கலாம். அப்போது ஃபீஸ் not paid வந்து காரணம் என்ன ரீசன் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அமௌண்ட் பே பண்ணாதவங்களுடைய நேம் லிஸ்ட் வந்து தற்போது வெளியிட்டிருக்காங்க. உங்களுடைய நேம் இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ உங்களுடைய கா last three D four digit number plus initial with name வந்து இருக்கா, டிரைவர் போஸ்டிங் அப்ளை பண்ண ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் யாராவது இருக்கீங்க அப்படின்னா ஸோ எம்ஹெச்சிசியில் மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் அப்ளிகேஷன் நம்பர் வந்து உங்களுடைய இமெயில் ஐடிக்கு அப்ளை பண்ணும்போதே உங்களுடைய இமெயில் ஐடிக்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்ளிகேஷன் நம்பர் வந்து மெயிலில் சென்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ எழுதி வச்சு செக் பண்ணி பாருங்கள். ஸோ உங்கள் நேம் ரிஜெக்ட் லிஸ்ட்டில் வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பாருங்கள். தெரிஞ்சவங்களுக்கு நமது வேலை வழிகாட்டி சேனலை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனிலே எப்படி செக் பண்ணதுக்கான லிங்க் வந்து கொடுத்துருக்கோம். எம்ஹெச்சிசியில் ரிஜெக்ட் லிஸ்ட்டு செக் பண்ணதுக்கான வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. நீங்கள் கிளிக் பண்ணி வியூ பண்ணி டிரைவர் போஸ்டிங் அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா டிரைவர்னு கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த உங்கள் name plus application number check பண்ணி பார்க்கலாம். ஸோ தெரிஞ்சவங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது டிரைவர் போஸ்டிங் அப்ளை பண்ணால் உங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நமது வேலை வழிகாட்டி சேனலை பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் வீடியோ share பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வேலை வழிகாட்டி சேனல்.